ஆரம்பிக்கலாங்களா?
தளபதி மொகர கட்டையில பாருங்களேன், மொகர கட்டையில.
அடங்கொம்மால.
தளபதியா? என்ன தளபதி? ரோகிணி திரையரங்கத்துல சேர உடைக்கிறான், அங்க போய் மாநாட்டுல சேர உடைக்கிறான். இவனுக்கு என்ன அறிவு இருக்கும்?
நில்றா. ஏன்னா சந்தோஷம் வரும்போது பங்கு போட்டுக்கிறீங்க, கஷ்டம் வரும்போது கண்டுக்கிறீங்களே, ரெண்டுலயுமே பங்கு போட்டுக்கணும். அவன் தாண்டா மனுஷன்.
என்ன அறிவு இருக்கும்? திரையரங்குக்குள்ள பட்டாசை கொடுத்துறான் பரதேசி பையன். அவனை கண்டிக்க வக்கு இல்லை, இவர் நாட்டை திருத்த போறாரா? திரையரங்குக்குள்ள ரோகிணி தியேட்டருக்குள்ள பட்டாசை விட்டானா இல்லையாங்க?
இல்லை இல்லை இல்லை. ஆமாம் கோபால்.
ஒரு ஒரு ஏதோ ஒரு குப்பை படம் வாரிசுன்னு ஒரு படம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஒரு ஒரு ஏதோ ஒரு குப்பை படம் வாரிசுன்னு ஒரு படம்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
இந்த இந்த பொங்கலுக்கு குடும்பத்தோட குறிப்பா குழந்தைங்களோட ஒரு மூணு மணி நேரம் போயிட்டு மகிழ்ச்சியா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு வாரிசு மிகச்சிறந்த படம்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
பெண்ணிய உரிமையை பேசுனது எங்க முன்னவர்களை தாண்டி ஒன்னும் பெரியார் கிடையாது. பெரியார்ட்ட போய் பெண் உரிமை பெற்றேங்கிற
அந்த ஆள் என்ன சொன்ன?
தந்தை பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர். பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க.
நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உரைப்பதற்குள் ஓடி.
தம்பி, நீங்க நீங்க வச்சிருக்க வெட்டுருவ படம் இருக்குல்ல, கட் அவுட், நான் வரைஞ்சது தம்பி, நான் வரைஞ்சது.
பொய் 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 பொய்.
உண்மையில் விஜய் கட்சியின் மாநாட்டில் வைக்கப்பட்டிருந்த வேலுநாச்சியாரின் கட் அவுட் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மத்திய அரசால் வெளியிடப்பட்ட ஐந்து ரூபாய் அஞ்சல் தலையில் இடம்பெற்ற உருவப்படம்.
நாங்களாம் சூறாவளி காத்துல சுண்டல் திங்கிறவங்களா, அடமலையில அவல் திங்கிறவங்க, கொற்றமலையில கொய்யா திங்கிறவங்க, கொய்யாக்கலாம்.
வேலுநாச்சியாரின் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட போது சீமான் கட்சி ஏதும் தொடங்கவில்லை, ஏன் அரசியலுக்கே வரவில்லை என்றும்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
யாரு வேலுநாச்சியார்? கணவன் உயிரற்ற உடல் மீது சத்தியம் செய்து கை குழந்தையை தோளிலே உப்பு மூட்டை போல கட்டிக்கொண்டு,
சரி இப்ப என்னடா பண்ண சொல்ற?
இழந்த நிலத்தை நான் மீட்டே தீர்வேன் என்று உறுதி எடுத்து சென்ற மகள் வென்று முடித்த வரலாறடா தமிழின வரலாறு.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
இதுவும் தவறு என்று சுட்டிக்காட்டி உள்ள சிலர் வேலுநாச்சியாரின் வரலாறு என்று ஜான்சி ராணி லட்சுமிபாயின் வரலாற்றை சீமான் தவறாக கூறிவிட்டதாகவும்,
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஒன்றுதான் சொல்லுவேன், இந்த அதிகாரம் நிலையானது என்று நீங்க ஆடுறதை ஆடிக்கொண்டிருக்கிறீங்க, ஆடுங்க, அவ்வளவுதான்.
டேய் சும்மாறா.
ஒரு ஒரு நாள் இந்த அதிகாரம் வேற ஒருத்தனுக்கு வராதா? நல்ல தன்மானம் உள்ள தமிழ் மகன்கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிறீங்க.
டேய் சும்மாறா.
என் அரசியல் தமிழ் தேச அரசியல்.
டேய் சும்மாறா, சும்மாறா.
நானும் சொல்லிட்டே இருக்கேன் சுமாரா சுமாரான்னு, கேக்குறியா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.